T N P S C மங்கையர்களுக்கு வணக்கம். இன்றைய காணொளி வள்ளலார் அவர்களின் சிறப்பு பெயர்கள். வள்ளலார் அவர்கள் புரட்சி துறவி, பசிப்பிணி, சித்த மருத்துவர், அன்பின் ஊற்று, அருட்பிரகாச வள்ளலார், சன்மார்க்க கவி, ஓதாந்துயர்ந்த அருட்புலவர், புதுநெறி கண்ட புலவர், அடியார்க்கு நல்லார், சிவஞான முனிவர், ராமலிங்க அடிகள், ராமலிங்க சுவாமிகள், ஒருமை வாழ்வு, ஒருமை அரசு, ஒருமை உலகு காண விரும்பியவர், பலி கொடுக்கும் சிறு தெய்வ கோயிலை கண்டு நடுங்கியவர், வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடியவர், கற்றாருக்கும் கல்லார்க்கும் எளிதில் பொருள் விளங்க பாடியவர், கடவுளின் பெயரால் உயிர்கொலை செய்வதை அறவே வெறுத்தவர், தனக்கென தனிக்கொடி கண்டவர், ஆணுக்கும் பெண்ணுக்கும் சரிநிகர் சமமென்று பாரதிக்கு முன்பே எடுத்துரைத்தவர், போரில்லா உலகை படைக்க விரைந்தவர் மற்றும் தமிழ் மொழியே இறவாத நிலைதரும் என்று கருதியவர் என்றெல்லாம் போற்றப்படுகிறார்.